ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் லண்டன் மாநகருக்கு சென்றிருந்தார் அங்கு அவரது நண்பர் ஒருவரின் பண்ணை வீட்டில் தங்கியிருந்தார் அந்த பண்ணை வீடு மிக பெரிய நிலப்பரப்பில் இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் இருந்தது அங்கே நிறைய மாடுகள் வளர்க்கப்பட்டு வந்தன ஒரு நாள் மாலை பண்ணை மைதானத்தில் விவேகானந்தர் நடந்து சென்று கொண்டிருந்தார் அவருடன் நண்பரும் நண்பரின் மனைவியும் நடந்து சென்று கொண்டிருந்தனர் அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு மாடு அவர்களை நோக்கி சீறி பாய்ந்து வந்தது அதன் மூர்க்கத்தனமான ஓட்டத்தை பார்த்து பயந்து போன நண்பரின் மனைவி அப்படியே மயங்கி கீழே விழுந்து விட்டார் நண்பர் மனைவியை தூக்க முயன்றார் அப்போது மாடு அவர்களை நெருங்கிவிட்டது நண்பருக்கு கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை இன்னும் சில நொடிகள் அங்கே இருந்தால் மாட்டின் கொம்புகளுக்கு இரையாக நேரிடும் என்பதை உணர்ந்தார் நண்பர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எழுந்து வேறு திசையில் ஓடினார் ஆனால் விவேகானந்தர் அப்படி இப்படி என்று அசையாமல் ஆணி அடித்தது போல் அந்த இடத்திலேயே நின்றுவிட்டார் பாய்ந்து வந்த மாடு கீழே விழுந்து கிடந்த நண்பரின் மனைவியையும் விவேகானந்தரையும் விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருந்த நண்பரை துரத்தியது அதிர்ஷ்டவசமாக ஒரு கட்டடத்துக்குள் புகுந்து தப்பினார் அந்த நண்பர் அதன் பிறகே பண்ணை ஊழியர்கள் ஓடி வந்து மாட்டை பிடித்து கட்டி போட்டனர் விவேகானந்தர் அதன் பிறகே அந்த இடத்தை விட்டு அசைந்தார் அங்கு வந்த நண்பருக்கோ ஒரே வியப்பு அப்போது நண்பரின் மனைவியும் மயக்கம் தெளிந்து எழுந்தார் சிறிது கூட பயமே இல்லாமல் அந்த ஆபத்தான நேரத்திலும் ஒரே இடத்தில் உறுதியாக உங்களால் எப்படி நிற்க முடிந்தது என்று கேட்டார் அந்த நண்பர் அதை கேட்டு மெல்ல புன்னகைத்தார் விவேகானந்தர் நான் வித்தியாசமாக எதுவும் செய்துவிடவில்லையே என்று கூறினார் விவேகானந்தர் வருவது வரட்டும் சமாளிப்போம் என்று ஒரு மன உறுதியுடன் நின்றுவிட்டேன் ஓடுபவரைக் கண்டால் துரத்தி செல்வது மிருகங்களுக்கு உரிய குணம் அதனால்தான் மாடு எண்ணெய் விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருக்கும் உங்களை துரத்தியது என்று முடித்தார் உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட அதை கண்டு பயம் கொண்டு ஓடாமல் வருவது வரட்டும் என்ற மன உறுதி பெற்றிருந்த சுவாமி விவேகானந்தரை பார்த்து பெரிதும் உயர்ந்தார் அவரது நண்பர் விவேகானந்தர் இது போன்ற சாமர்த்தியமான விஷயங்களை சுலபமாக செய்வதும் அறிவார்ந்த விஷயங்களை மிக அழகாக செய்வதும் நிறைய கதைகள் உள்ளன இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன் பாய்